மா, இன்னைக்கு என்னம்மா சமையல் வீட்டில்?
என்னடா இன்னைக்கு மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, நண்டு தொக்கு, அப்புறம் தாந்தோணி தந்தோனி சிக்கனா tandoori chicken, அப்புறம் chicken biryani, mutton biryani, அப்புறம் காளான் பிரியாணி, எக் ரைஸு, அப்புறம் இன்னும் என்ன என்னமோ சொல்லுவாங்க.
மட்டன் குழம்பு, கிரேவி, சிக்கன் கிரேவி, நண்டு, தந்தூரி தந்தூரி chicken, chicken biryani, mutton biryani, காளான் பிரியாணி, எக் ரைஸு. ம் சரி சரி, ஓகே ஓகே, நீ சொல்லிட்டே இரு, நான் உள்ள ஒரு புடி பிடிச்சி வந்துடுறேன்.
அதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஆ
ஆஹா, எங்க அம்மா வேற எவ்வளவு வெரைட்டி சொல்லிச்சே, தட்டு எடுப்போம். ஆஹா, சொன்ன வெரைட்டிக்கு நீ தட்டு பத்தாது, இது சட்டியில போட்டு மொத்தமா பிசைஞ்சு அடிச்சிட வேண்டியதுதான் இன்னைக்கு. என்ன அதான் சோறு தான் இருக்கு, நேற்று வச்ச ரசம், வெறும் சட்டி, அது பண்ணு இது பண்ணுச்சு, என்னன்னே தெரியலையே. எங்க அந்த வேளாங்கண்ணி? இத்தனை செஞ்சு வச்சேன்னு சொன்னியேம்மா, உள்ள போனா நேத்து வச்ச சோறும் முந்தானத்து வச்ச பழைய குழம்பு தான் இருக்கு, எங்க ஒண்ணுமே காணாமா?
ஏன்டா நீ ஏன்டா முட்டாளா?
எது ஒதுக்கி ஒழிச்சு வச்சுட்டியா, யாரும் சாப்பிட்டுருவாங்கன்னு?
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
இத்தனையும் சொன்னேன், ஆனா நான் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னேனா? இத்தனையும் செய்யணும்னு நினைச்சேன்.
சரி சொல்லு.
இவன் என்னமோ நம்மள அடிச்சிருவானோ சொல்லிடுவான். கையில காசுதான் இல்ல.
கையில காசு தான் இல்லையா? இப்ப நான் அதை போட்டேன்னு வச்சுக்குமே, ஒரே போடல காசு பூரா திருப்பி வந்துடும்.
அது மாதிரி.
பாக்குறியாப்ப?